Hi friends, போன வருஷம் ஜூன் மாதம் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு எக்ஸாமில் முதல் 3 இடங்கள் பிடித்த 1500 மாணவ மாணவிகளுக்கு தளபதி விஜய் கல்வி உதவித்தொகை வழங்கி மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதே போல் இந்த வருஷமும் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த முதல் 3 மாணவ மாணவிகளுக்கு உதவித்தொகை வழங்க போறாரு. Thamizhaga Vetri Kazhagam த்தை ஆரம்பித்த பிறகு தலைவர் விஜய் முதல் முறையா மாணவர்களை நேரடியாக சந்திக்க போறாரு. மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குறதுக்காக தொகுதி வாரியா முதல் 3 இடங்கள் பிடித்த மாணவ மாணவிகள் மொத்தம் 1500 பேர் வரைக்கும் இந்த வருஷம் கல்வி உதவித்தொகையை தளபதி விஜய் அவர் கையால நேரடியாக கொடுக்க போறாரு. இதுக்காக மாணவ மாணவிகள் அவர்களுடைய விவரங்களை பதிவு செய்யறதுக்காக ஒரு இணையதள லிங்கை கொடுத்துருக்காங்க. போன வருஷம் முதல் முறையா தளபதி விஜய் 1400க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கினாரு. முதல் முறைங்கிறதால சில மாணவ மாணவிகளோட பேர் விட்டு போயிருந்தது. அதனால இந்த வருஷம் அந்த மாதிரி குறைபாடுகள் எதுவும் நடக்காம துல்லியமா மாணவ மாணவிகள் பெயர்கள் விவரங்களை சேகரிக்கணும்னு தவெக பொதுச் செயலாளர் பிசி ஆனந்துக்கு தளபதி விஜய் உத்தரவிட்டிருக்காரு. இந்த வருஷம் கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சியை ஜூன் 22ஆம் தேதி தளபதி பிறந்த நாளுக்கு முன்னாடியே நடத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்காக இடத்தை தேர்வு செய்யற வேலையும் நடந்துட்டு இருக்கு. அநேகமா இந்த தடவை சென்னையில நடத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு தகவல் வந்திருக்கு. போன வருஷம் நடத்தினதை விட இந்த வருஷம் கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சியை பிரம்மாண்டமா நடத்த போறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதி கல்வி உதவித்தொகை வழங்க போறதை பத்தின உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.